Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்தவர்களிடம் சொல்லவே கூடாத மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து kuladeivam பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை நம்ம அடுத்தவர்களிடம் பகிராமல் இருப்பதே ரொம்பவே நல்லது. அதுலேயும் இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் அடுத்தவர்களுடன் பகிர்ந்து கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கஷ்டம்தான் அதிகரிக்குமே தவிர உங்கள் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஒருபோதும் குறையவே குறையாது. ஒரு மனிதர்களை எடுத்துக்கோங்க, அது எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை ஏழையாக இருக்கட்டும், யாருமே பிறந்ததுலேருந்து சந்தோஷமாக இருந்து சந்தோஷமாக வாழ்ந்து சந்தோஷமாக இறந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், கஷ்டம், சந்தோஷம் எல்லாமே சரிசமமாக தான் வரும். அப்படி நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தவர்கள்ட்ட நம்ம சொல்லும்போது, இப்போ நீங்கள் உற்றார் உறவினர்களிடையோ நண்பர்களிடையோ நீங்கள் உங்களோட கஷ்டத்தை சொல்லி புலம்புறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கஷ்டத்தை சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகின்றது? அவங்களால என்ன செய்ய முடியும்? உங்கள் கஷ்டத்தை போக்க முடியுமா?
அதுலேயும் குறிப்பாக நம்ம கஷ்டத்தை கேட்பவர்கள் ஒரு மூன்று விதம். ஒன்று, நீங்கள் கஷ்டம்னு சொல்லும்போது மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பாரு இவன் அப்படி இருந்தான், நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்காம நல்லா ஜாலியாக ஆடினான், இப்போ நல்லா கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கஷ்டப்படுறத சொல்லும்போது உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருந்துக்கிட்டு வெளியில் அப்படியே பாவமாக மூஞ்ச வச்சுக்கிறது ஒரு வகை. ரெண்டாவது வகை, நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மக்கிட்ட கேட்டுட்டு நமக்கு பின்னாடியே போய், ஆமாம் இவன் அப்படி ஆடுனா, அவ்வளோ காசு இருக்குன்னு இவ்வளோ இதெல்லாம் பண்ணான், இப்போ கஷ்டப்படுறான், நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மையே பேசுகிறது ஒரு வகை. இன்னொருத்தவங்க ஐயோ பாவம் அப்படின்னு சொல்கிறது இன்னொரு வகை.
இப்படி அவங்க அனுதாபப்பட்டு நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒருத்தவங்களோட அனுதாபத்தினால உங்களுடைய கஷ்டங்கள் மறைய போகின்றதா, மாறப்போகின்றதா? எதுவுமே நடக்காது. நீங்கள் கஷ்டமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்களோட நினைவுகளில் என்னென்ன இருக்கின்றதோ அதை நினச்சி பாருங்கள். உங்களோட கையில் மொபைல் இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் பாருங்கள். உங்களோட கஷ்டத்தை நீங்களே உங்கள்கிட்டேருந்து நவுத்திக்கோங்க. கஷ்டம் இது தற்சமயம்தான் இருக்குது, இது நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களாவே மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சிறந்த உறவுகள் அப்படின்னா கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், குழந்தைங்க, பெற்றோர்கள், இவங்க மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட கஷ்டங்களை, சுக துக்கங்களை, சு என்னோட கஷ்டம் இது, எங்கள் அம்மாவுக்கு ஒரு கஷ்டம்னா இது என்னோட கஷ்டம், என் மனைவிக்கு ஒரு கஷ்டம்னா என்னோட கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிற்க போகிறது இந்த உறவுகள் மட்டும்தான். அந்த உறவுகள்கிட்ட மட்டுமே உண்மையான பாசத்தை எதிர்பாருங்கள்.
இப்போ சொல்லக்கூடாத இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்க. ஒரு இடம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், நகை வாங்க போகிறேன், எந்த விஷயமா இருக்கட்டும், அதை வாங்குற வரைக்கும் வெளியில் தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட உறவுகள், அந்த உறவுகளுக்கு மட்டுமே அது தெரிஞ்சதாக இருக்கணும். அந்த உறவுகள் மட்டுமே எல்லாருமே பிளான் பண்ணுங்க. இதை இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் அப்படின்னு குடும்பத்தாரோட உட்கார்ந்து பேசுங்க. அதை வெளியாளுங்கள்ட்ட ஒருபோதும் சொல்லவே சொல்லாதீர்கள். அது நண்பர்களாக இருக்கட்டும், பக் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், யாரிடமும் சொல்லாதீர்கள். வாங்கிய பிறகு சொல்லுங்கள். இதில் என்னங்க இருக்குது, இதை சொல்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரோட மனசும் ஒரே மாதிரி இருக்காது. நிறைய பேரோட எண்ணங்கள் எப்படி தெரியுமா இருக்குது இப்போல்லாம், நம்மளால் முடியல, இவங்களாலையாவது முடியுதே பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சிலர்கள் மட்டும்தான். ஐயோ நம்மளால் முடியல, இவங்கெல்லாம் இப்படி செய்கிறாங்களே, இவ்வளோ வாங்க போகிறாங்களா, ஐயோ அம்மம்மா அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த எண்ணங்கள் எல்லாமே, அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே தோல்வியடைய வைப்பது அல்லது ஒரு சுப காரியத்தில் தடைகள் உருவாக்குறது. நீங்கள் வீடு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வீடு வாங்குறதுல தடைகள் கொண்டு வர்றது, வீடு கட்டுறதுல தடைகள் கொண்டு வர்றது, இது அனைத்துமே இதனால தான் நடக்கின்றது பெரும்பாலும். அதனால் ஒருபோதும் உங்களுடைய பிளான்களை, உங்களோட வெற்றிக்கான அடுத்த விஷயங்களை வெளில சொல்லவே சொல்லாதீர்கள். அடுத்ததாக மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளோட எதிர்கால விஷயத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை வெளியில் சொல்லாதீர்கள். இல்லைங்க என் குழந்தை வளர வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, அதனால் நான் நகைச்சீட்டு போட்டு இப்போயே நான் நகை எடுத்து வைக்கிறேன், நான் இப்போயே இடம் வாங்கி போட போகிறேன், இது போன்ற என்னோடய குழந்தைகளுக்காக நான் இதெல்லாம் செய்கிறேன், என் குழந்தைகளுக்காக நான் இவ்வளோ சேமிப்பு பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சொல்லாதீர்கள். இதுவுமே உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை அதிகம் சேர்க்கும். இதனாலேயே நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த எதிர்காலத்துக்காக சேர்த்து வைத்த பணம் அவங்களோட உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதற்காகவே செலவிடப்படுகின்றது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய இருக்கட்டும்.
அதை அனாவசியமாக வெளியே சொல்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இப்போ என்ன விஷயம் தாங்க நாங்கள் வெளியில் சொல்லலாம், எதுவுமே சொல்லக்கூடாதா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வெற்றியாக முடிச்சு வைக்கிறீங்களோ, இப்போ எனக்கு கிரகப்பிரவேசம் வைக்கிறேன், நான் நகை வாங்கியிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வெளியில் சொல்லலாம். வாங்க போகிறதுக்கு முன்னாடி தான் சொல்லக்கூடாது, வாங்கினதுக்கப்புறம் தாராளமாக சொல்லலாம். வாங்கினதுக்கப்புறம் சொன்னாலுமே ஒரு சிலருக்கெல்லாம் கண் திருஷ்டி மாதிரி வருதுங்க, உடனே பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியாமல் போயிடுது, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் திருஷ்டி வீட்டில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ஒரு விஷயம் சொல்கிறீங்க, இல்லை வெளில போகிறப்போ நகை வாங்கி போடுறீங்கன்னா வீட்டில் வந்ததும் கண் திருஷ்டிக்கு உங்களை சூடம் சுற்றி போடுறது, அடுத்து குளிக்கும் நீரில் உப்பு கலந்து குளிப்பது, இது போன்ற விஷயங்களால் உங்களோட திருஷ்டிகளை கழித்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் சந்தோஷத்தை வெளியே சொல்ல சொல்ல, நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்ல அந்த பிரபஞ்சம் இன்னும் அதீத சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
இன்னுமே உங்கள் வாழ்க்கை ரொம்பவே அழகாக மாறும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.